சார், தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ச சட்டங்களுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய சட்டங்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்போ நமக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்குது சார்?
இது மூன்று குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்த மூன்று சட்டங்களும் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமுலுக்கு வரப்போகின்றன. ஏற்கனவே இருந்த இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம், அதேபோல் குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களையும் அதற்கு பதிலாக புதிதாக இப்போது மூன்று சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டங்கள் கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்னவாக இருக்க முடியும் என்றால், ஏற்கனவே ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக வெள்ளையர் காலத்திலிருந்து இருந்து வருகிற சட்டங்களால் குற்றங்களை தடுக்க முடியவில்லை. குற்றங்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. அதே போல் குற்றவாளிகளை தண்டிக்க முடியவில்லை என்கிற ஒரு ஆதங்கத்தோடு இனி ஒரு மாற்றமாக குற்றங்களை தடுப்பது எப்படி, நடந்துவிட்ட குற்றங்களுக்கு குற்றவாளிகளை தண்டிப்பது, அதுவும் மிக விரைவாக தண்டிப்பது எப்படி, இதற்கான புதிய சட்டங்களை நாம் உருவாக்குவோம். இந்த சட்டங்களால் மிகவும் பழமை வாய்ந்ததாக போய்விட்டன, புதிய சட்டங்களை உருவாக்குவோம் என்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த புதிய சட்டங்களை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டங்களில் என்ன ஒன்று மாற்றங்கள் செய்திருக்கிறார்கள், அந்த ஏற்கனவே இந்த சட்டங்களை அப்படியே தூக்கி எறிந்து விட்டு புதிய சட்டங்களை கொண்டு வரவில்லை. ஏற்கனவே இருக்கிற சட்டங்களில் சில மாற்றங்களை மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த இந்திய சாட்சிய சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட்னு சொல்கிறோமா இல்லையா, அது பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் கொண்டு வரப்படவில்லை. சில மாற்றங்களை தான் செய்திருக்கிறார்கள். அவையெல்லாம் வரவேற்கத்தக்க மாற்றங்கள் என்று கூட சொல்லலாம். சில மாற்றங்களை நம்மால் ஏற்க முடியவில்லை என்றாலும் கூட பொதுவாக சொல்லப்போனால் பரவாயில்லை. அதனால் இந்த இந்திய சாட்சிய சட்டம் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து விடும் என்று நம்ப முடியாது. ஏன்னா இதே சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டிலிருந்து இருந்திருக்கிறது. அன்று எப்படி இருந்ததோ அதே தான் இப்போது இருக்கப் போகிறது. அதனால் அந்த சட்டம் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து விடும் என்று நாம் எண்ண எண்ண முடியாது. அடுத்ததாக இந்திய தண்டனை சட்டம், அதாவது ஐபிசின்னு சொல்கிறோமா இல்லையா, அது சப்ஸ்டன்டிவ் லா என்று சொல்லுவோம். அதில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த மாற்றங்கள்லாம் இப்போது, ஏனென்றால் இப்போது குற்றங்கள் எல்லாம் இந்த எலக்ட்ரானிக் மீடியா வழியாக நிறைய குற்றங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் அவற்றை தடுக்கும் பொருட்டு அதற்காக சில பிரிவுகளை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல் ஏற்கனவே உள்ள சட்டங்களில் சில சமயங்களில் குற்றவாளிகளை தண்டனைக்குள்ளாக்குவது சிரமப்பட்ட படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அவற்றை சரி செய்யும் முகத்தான் அதை கிளாரிஃபிகேட்டரி என்று கூட சொல்லலாம். அதாவது விளக்கமாக அதை சொல்வது போல் கூட எடுத்துக்கொள்ளலாம். சில பிரிவுகளை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எந்தெந்த பிரிவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள், அந்தந்த பிரிவுகளினால் என்னென்ன விளைவுகள் வரும் என்பதையெல்லாம் இந்த ஒரு சில ஒரு சில மணித்துளிகளில் சொல்ல முடியாது. அது பெரிய இன்று காலையிலிருந்து நாம் அதைத்தான் இங்கே சொன்னோம். ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக அதைத்தான் சொன்னோம். ஆகவே அதை சுருக்கமாக சொல்லிவிட முடியாது, இது காலத்தில் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நடைமுறை சட்டம், எப்படி ஒரு வழக்கு வந்துவிட்டால் அந்த வழக்கை பதிவு செய்வது, எப்படி அந்த வழக்கு புலன் விசாரணை செய்வது, எப்படி அந்த வழக்கில் நடத்துவது, எதிரிகளுக்கு குற்றவாளிகளை எப்படி தண்டனை கொடுப்பது என்பதற்கு நாம் ஏற்கனவே அந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் நம்மிடம் இருந்தது. அதில் இருக்கின்ற சில குறைபாடுகளை, அதாவது என்ன குறைபாடுகள் என்று சொன்னால், துரிதமாக இந்த வழக்குகளை நடத்தி முடிப்பதற்காக எப்படி வேகம் எடுக்க வேண்டும் வழக்குகள் என்பதற்காக சில மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவை உண்மையிலேயே பயன் தருமா இல்லையா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக இப்போது இருக்கிற சென்னை மாநகரத்தை பொறுத்த metropolitan magistrate court, chief metropolitan magistrate court, இவை ஏற்கனவே நடைமுறையில் இருந்து வருகின்றன. இந்த நீதிமன்றங்களை எல்லாம் இப்போது கலைத்து விட்டார்கள். அதற்கு பதிலாக இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் என்று தான் இனி இருக்கும். ஆக எல்லா மாநிலங்களிலும் இந்தியா பூராவும் இனி ஒரே மாதிரியான நீதிமன்றங்கள் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் மட்டும்தான் இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு விஷயம் அது. அதே மாதிரி உதவி செஷன்ஸ் நீதிமன்றம், அதையும் அவர்கள் கலைத்து விட்டார்கள். இந்த புதிய சட்டத்தில் அந்த மாதிரி ஒரு கோர்ட்டே இனி இருக்க போகிறதில்ல. அதை ஏன் எடுத்தாங்கங்கிறதுக்கு எந்த விமான விளக்கமும் இல்லை. நோட்டையும் பார்த்தேன், அதில் ஒன்றும் சரியாக ஒன்றும் விளக்கம் இல்லை. அது இருந்திருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா பல நீதிமன்றங்களில் வந்து வழக்குகளே இல்லாமல் இருக்குது. இன்னும் இவ்வளோ வழக்குகள் தேங்கி இருக்கும்போது சில வழக்குகள் அந்த கோர்ட்டுக்கு நிறையா அனுப்பி விடலாம். அதை ஏன் எடுத்தார்கள் என்பது புரியவில்லை. இந்த மாதிரி சில நீதிமன்றங்களை இவர் கலைத்திருந்தாலும் கூட இந்த சட்டங்கள் மூன்றுமே ஏற் முக்கியமான விஷயம் இதுதான். ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், ஏற்கனவே நடந்து வருகின்ற வழக்குகள், ஏற்கனவே புலன் விசாரணை உள்ள வழக்குகள், இந்த வழக்குகளெல்லாம் பழைய சட்டப்படியே தான் நடக்கும், புதிய சட்டப்படி அல்ல. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம கருத்தில் கொண்டோமேயானால் எதிர்காலத்தில் குறைந்தபட்சம் ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு இரண்டு சட்டங்களுமே நடைமுறையில் இருக்கும். பழைய வழக்குகளை பொறுத்தவரை பழைய சட்டம், புதிய வழக்குகளை பொறுத்தவரை புதிய சட்டம், இப்படி இரண்டு மாதிரியான நிலைமைகள் வரப்போகிறது. இதை சற்று யோசித்து இதை சரி செய்திருக்கலாம். அதை ஏன் செய்ய தேவை? நான் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், விரைவாக இதை என்னை போல பலரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் அல்லவா, அவர்கள் சரி செய்து விடுவார்கள் என்றே நாம் நம்பலாம். இது வந்து இந்த சாட்சிய சட்டத்தை பொறுத்தவரையிலையும் நடைமுறை சட்டத்தை பொறுத்தவரையிலையும் தண்டனை சட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியே இன்றைக்கு ஒரு ஒருவர் செயலை செய்கிறார் என்றால் அந்த செயல் இன்றைக்கு இருக்கிற சட்டப்படி குற்றம் என்றால்தான் அவரை தண்டிக்க முடியும். நாளைக்கு வருகின்ற சட்டப்படி இன்றைக்கு செய்த செயலுக்கு தண்டிக்க முடியாது. ரெட்ராஸ்பெக்டிவ்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ண முடியாது. அதனால் இந்த ஐபிசியில் இவங்க கொண்டு வந்திருக்கிற ப்ரொவிஷன்ஸ் இப்போ புதுசாக குற்றங்கள் சேர்த்துருக்காங்க இல்லையா, இது எல்லாமே இனி நடக்க போகிற, அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும் அதற்கு பிறகும் நடக்கப் போகின்ற குற்றச்செயல்கள் மட்டுமே பொருந்தும். பழைய சம்பவங்களுக்கு அது பொருந்தாது என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொன்னால் இதெல்லாம் ஒரு மூணுமே ஒரு பெரிய மே அதாவது இந்திய தண்டனை சட்டத்தை எழுதுவதற்கு ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் ஆனது எழுதி முடிப்பதற்கு. அதே மாதிரி சாட்சிய சட்டம்லாம் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு அதை எழுதி முடிக்கிறதுக்கு. சிஆர்பிசி அந்த நடைமுறை சட்டம் இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே இருந்ததை அதை மாற்றி திருப்பி கொண்டு வர்றதுக்கு அத்தனை வருஷம் ஆகிருக்கு. இப்போ எழுபத்தி மூணில் வந்த சட்டம் இப்போ இருக்கிறது. நாற்பது forty first law commission report படி பெரிய அளவில் தான் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி கொண்டு வரப்பட்ட அந்த சிஆர்பிசி இது. அது இன்னும் இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே அதுவும் நடைமுறையில் இருந்திருக்கு. இப்போ புதுசாக கொண்டு வர சட்டங்கள்னு எத்தனை வருஷங்கள் ஆகும் இவற்றை புரிஞ்சிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒன்று. இன்னொன்று கடைசியாக நான் சொல்லிக்கொள்கிறது, எந்த சட்டமும் வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த சட்டத்தை முன்னெடுத்து செல்பவர்கள் நேர்மையாகவும் முறையாகவும் அதில் வந்து நல்ல அறிவுபூர்வமாக செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யார் யார் இருக்கா அதில்? போலீஸ், அடுத்தது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ், வக்கீல், ஜட்ஜு, இவங்க தானே. இவங்க எல்லாருக்கும் நீங்கள் முறையாக இந்த புதிய சட்டங்களை பற்றி நீங்கள் வந்து பயிற்சிகள் நடத்தி நடைமுறையில் அவங்கள பெரிய எக்ஸ்பர்ட்டாக நீங்கள் ஆக்கலைன்னா எந்த சட்டமும் ஃபெயிலியராக தான் ஆகும். இப்போ இருக்கிற திடீர்னு ஒன்றாந்தேதி சட்டத்தை கொண்டு வந்து வச்சுட்டு இன்றைக்கி இருக்கிற போலீஸை வச்சு நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்கள் பண்ணுங்கன்னா அவங்களுக்கு எந்த ட்ரைனிங் இல்லை. அதனால் இந்த சட்டம் கொண்டு வருவார், என்னுடைய கருத்து, இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு முன்னமே ஒரு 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 வருட காலத்திற்கு இந்த சட்டத்திற்கு உண்டான தேவையான பயிற்சிகளை எல்லா தரப்பினரும் கொடுத்து எல்லாரும் இந்த சட்டத்தை நன்கு அறிந்து கொண்டதற்கு பிறகு, இது எப்படி எடுத்துச் செல்ல என்பது புரிந்து கொண்டதற்கு பிறகு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தால் நன்றாக இருந்திருக்கும். எதுவும் இல்லை திடீர்னு கொண்டு வரதுனால இப்போ இவங்கெல்லாம் இந்த ட்ரைனிங் ஆகி இதை சரியாக வர்றதுக்கே கொஞ்சம் பயிற்சி எடுத்து மீண்டும் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாளாகும், காலம் கிடக்கும், அவ்வளோதான். பார்ப்போம் இந்த எப்படி இப்போதைக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லப்போனால், இப்போ சென்னை மாநகரத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு இருபது கொலைகள் நடக்கிறதா வச்சுக்கோங்க, குற்றச்சம்பவங்கள் கொலைகள் நடக்கிறதா வச்சுக்கோங்க. புதிய சட்டம் வந்ததுன்னா அட்லீஸ்ட் அது வந்து பத்தாவது குறையணும் இல்லையா? அப்போ தான் அந்த சட்டத்துக்கு வெற்றி. இது இருபது இருபதாக இருக்குது, இல்லை இருபத்தஞ்சி ஆணுச்சுன்னா அந்த புதிய சட்டம் வந்து புண்ணியம் இல்லைன்னு தான் அர்த்தம். போ காலம்தான் பதில் சொல்லும், காத்திருந்து பார்ப்போம். நம்மளாம் நம்பிக்கையோடு இருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம்.
பழைய சட்டத்துக்கும் புதிய சட்டத்துக்கும் இந்த தண்டனை காலங்கள் இதெல்லாம் அதிகப்படுத்தியிருக்காங்க, அது குறித்து சில விஷயம்
சில விஷயம் அதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா சொல்லணும். சில சில குற்றங்களுக்கு கூட்டியிருக்கிறாங்க, சில சட்டங்கள் சில குற்றங்களுக்கு அப்படியே வச்சுருக்கிறாங்க.
குறிப்பிட்டு.
நிறைய மேஜர் வந்து அப்படியே வச்சுருக்கிறாங்க. சில சட்டங்கள் மாத்திரம்தான் கொஞ்சம் கூட்டியிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் அதில் ஒன்றும் தண்டனை காலத்தை வச்சு குற்றங்கள் குறைய போகிறதில்ல. குற்றங்களை தடுக்கணும், அதுக்கு சட்டங்கள் முறைப்படி செயல்படுத்தப்படணும், அதுதான் முக்கியம்.
பழைய சட்டமும் புதிய சட்டமும் ஒரே நேரத்தில் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. இதில் வழக்கறிஞர்களை எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் என்ன சார்? பழைய சட்டங்களும் நடைமுறையில் இருக்கு, அதாவது முன்னாடி என்ன
வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் உள்ள சங்கடத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா வழக்கறிஞர்கள் அவங்களோட சங்கடத்தை அவங்க தீர்த்துக்குவாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்படணும். அவங்களாம் வந்து நிறையா ஃபோரம் இருக்குது, அவங்கள பேசிக்குவாங்க, அவங்க சீனியர்ஸ் இருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படணும். மக்களுக்கு என்ன பாதிப்பு வருங்கிறத பாருங்கள். புதிய சட்டம் வந்ததுனால மக்களுக்கு என்ன தொந்தரவுகள், மக்களுக்கு என்ன நன்மை தீமைகள் வருங்கிற அப்படி தான் நீங்கள் வந்து ஒரு செய்தியாளர்கள் அப்படி தான் பார்க்கணும் தவிர, வக்கீல்களுக்கு என்ன வந்தோன்னா வக்கீல்கள் எல்லாம் ட்ரெயின்டு, அவங்களாம் ட்ரெயின்டு மைண்டு, லீகலி ட்ரெயின்டு, சட்டத்தை நல்லா கரைச்சி குடித்தவங்க. அவங்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் அவங்களே சரி பண்ணிக்குவாங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சாமானிய மக்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தை பற்றினே போதிய விழிப்புணர்வு கிடையாதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த புதிய சட்டம் கொண்டு வருவாங்க, இதை அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க? அது பெரிய சிக்கலான விஷயம் தானே.
எந்த சட்டம் வந்து பாருங்கள், நம்மளுடைய அமைப்பில் ignorance of law is no excuse. சட்டம் எனக்கு தெரியாது என்பது நீங்கள் தப்பிப்பதற்கான வழி அல்லவே அல்ல. சட்டம் தெரியுதே தெரியல, சட்டப்படி தான் பண்ணுவோம் இல்லையா? அதனால் யாரும் பொதுமக்கள் எங்களுக்கு சட்டம் தெரியாது அதனால் நான் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னால் யாரும் விட்டுற போகிறதில்ல. ஆனால் மக்கள்கிட்ட சட்டம் எந்த எந்த ஒரு சட்டத்தை விட்டுருங்க, எல்லா சட்டம் எவ்வளோ சட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருக்கணுமோ, தினம் தினம் சட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. புதிய புதிய குற்றங்கள், புதிய புதிய தண்டனைகள், புதிய புதிய வழக்குகள் எல்லாம் வரத்தான் செய்யுது. மக்கள்கிட்ட கொண்டு நம்ம சேர்க்குறோமான்னா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஊடகத்துக்கு, செய்தித்தாட்களுக்கு. புரியுதா? ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு சொல்லியாச்சுன்னா அந்த தீர்ப்பு அந்த நாலு சுவர்களோடு முடிஞ்சு போச்சு. அங்கே உள்ளவங்களுக்கு தான் தெரியும் என்ன சட்டம், என்ன சிக்கல், ஏன் இது நடக்கலைங்கிறது.
அதை தாண்டி வந்ததுன்னா லா ஜேர்னல்ஸ் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அது வக்கீல் ஆஃபீஸோடு முடிஞ்சு போச்சு, அதையும் தாண்டி போகாது. மக்கள்கிட்ட யார் போகிறா? நீங்கள் தான் போகிறீங்க. நீங்கள் தான் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். நீங்கள் வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும், ரொம்ப ரெஸ்பான்சிபிள். ஊடகங்கிறது பத்திரிகைங்கிறது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். நீ இரு, நான் அதனால் நீ இல்லைன்னு சொல்லலை, இன்னமும் எங்களுடைய எதிர்பார்ப்பு, நான் ஒரு பொ ஒரு பொது மனிதனாக என்னுடைய எதிர்பார்ப்பு இன்னும் கூட இருக்கணும். உங்களுடைய பொறுப்பு இந்த சட்டங்களை கொண்டுட்டு போய், இந்த புதிய சட்டங்களை, புதிய சட்டங்கள் மாத்திரம் இல்லை, ஏற்கனவே இருக்க சட்டங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய தார்மீக பொறுப்பும் கடமையும் உங்களுடைய நாலாவது அணி என்று சொல்லப்படுகிற உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் செய்யுங்க அதை. வாழ்க. நன்றி.